Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து மீனா கிட்ட கிறிஸோட பாட்டி பேசுனது எனக்கு சந்தேகமாக இருக்குது, அதை நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ரோஹிணியும் பார்த்தா இந்தாண்ட பக்கத்து நின்று ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படின்னு மீனா கேட்கும்போது நான் அவங்க பாட்டிக்கிட்டே அது சம்மந்தமாக விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது விஷயத்தை பேசுகிறாங்க. ரோஹிணி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கனவுல விஜயா மனோஜ் ரெண்டு பேரும் ரோஹிணி கிட்ட இருந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சதுனால திட்டி அனுப்பிச்சு வீட்டை விட்டு வெளியில் தள்ளுற மாதிரி பார்க்குறாங்க கனவு. ரோஹிணி பயந்து போய் எந்திரிக்கிறாங்க. ம மனோஜ் வந்து என்னன்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு கெட்ட கனவு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அடுத்து இந்த விஷயம்லாம் வித்யா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. வித்யா வந்து முத்துவோட ஃபோனை வச்சு வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ மீனாவே வந்துட போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக மீனாக்கு பின்னாடி ஒருத்தவங்க ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லி பயந்து மீனா வந்துடுறாங்க. இப்போ அந்த ஃபோன் இருக்க விஷயத்தை பார்க்கல அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி பார்த்தோம்னா அங்கேருந்து மீனாவை வந்து அமுச்சிடுறாங்க. இப்போ ரோஹிணிக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. வித்யா கிட்ட சண்டை போட்டு முதல்ல இந்த ஃபோனை போய் தூக்கி போட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி அப்புறம் தான் எடுத்துகிட்டு போவாங்க. அது அடுத்து. ஆனால் இன்றைக்கான எபிசோடில் பார்த்தோம்னா இப்போ கார் ஸ்டாண்டில் பார்த்தோம்னா அவங்க முத்துவோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்களுக்கு பர்த்டே கொண்டாடுறாங்க. அவங்கள்ட்ட பர்த்டே எல்லாம் கொண்டாடி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அவங்க தம்பி ஒருத்தவங்க வராங்க. அவங்க தான் பார்த்தா மீனாவுக்கு பின்னாடி ஃபாலோ பண்ணது. அவங்க பார்த்தா படிச்சுட்டு நல்லா வேலையில் இருக்காங்க, கல்யாணம் என்ன ஆகல அப்படிங்கும்போது நம்ம நான் இந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்துட்டு இருக்கேன், அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணலான்னு சொல்லி நினச்சிட்டு இருக்காங்க போது அந்த பொண்ணை பார்த்து எப்படி கேட்கறது, சம்மதம் வாங்குறது அப்படிங்கிற விஷயம்லாம் முத்து ஐடியா கொடுக்குறாரு. ஆனால் இதில் ட்விஸ்ட்டு என்ன அப்படின்னா அவர் பார்த்துக்கிட்டு இருக்க பொண்ணு யாருன்னா முத்துவோட ஒய்ஃப் மீனா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு பின்னாடி தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களை பார்த்தோன்னா இப்போ அவங்களோட தங்கச்சி சீதா இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவரும் வராரு. சூப்பரான மூமெண்ட், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரியை கொண்டு போகிறாங்க. இன்றைக்கான எபிசோட் பார்த்தோம்னா எல்லாமே ஒரு மாதிரி எமோஷனல் இன்ட்ரெஸ்டிங்காக ஸ்டோரி போயிடுச்சு. ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்த ஒரு பாதி மூமெண்ட்டு இன்றைக்கான எபிசோடில் காட்டிட்டாங்க. நாளைக்கான எபிசோடில் இப்போ வித்யா வந்து அந்த ஃபோனை கொண்டு எடுத்துகிட்டு போகும்போது தான் அவங்களோட செப்பல் அந்த போது அப்புறம் தைக்கிறதுக்கு போகும்போது அந்த இடத்துல போட்டுறாங்க. இப்போ முத்து மீனாவும் பார்க்குறாங்களா அந்த பாட்டி, அவங்க தான் அந்த ஃபோனை எடுத்து வைக்க போகிறாங்க. அடுத்து முத்துக்கிட்ட அந்த ஃபோன் கிடச்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து ட்விஸ்ட்லாம் நிறையா காத்துக்கிட்டு இருக்கு. எப்படி பார்த்தாலும் ஸ்டோரி எப்பவும் போல் எமோஷனலாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் யதார்த்தமாகவும் கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. ஆனால் இன்றைக்கி ரோகிணி வந்து உண்மைலாம் தெரிஞ்சதுக்கப்புறம் பயந்ததுக்கப்புறம் விஜயாவும் மனோஜும் வந்து ரோகிணியை புரட்டி எடுத்தது பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. கனவுல நடந்தது சீக்கிரமாக நிஜத்தில் நடந்தால் இன்னுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.